வணக்கம் மீனராசி அன்பர்களே, இது உங்களுடைய ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத ராசி பலன். உங்களுடைய ராசியிலேயே ராகு அமர்ந்திருக்கிறார். ஏழாம் வீட்டில் கேதுவும், மூன்றாம் வீட்டில் செவ்வாய் குரு, நான்காம் வீட்டில் சந்திரன் மாத ஆரம்பத்தில், ஐந்தாம் வீட்டில் சூரியன் புதன், சுக்கிரன் ஆறாம் வீட்டிலும் சனி பகவான் பன்னெண்டாம் வீட்டிலும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் செவ்வாயுடன் சேர்ந்து மூன்றாம் வீடான தைரிய இளைய சகோதர ஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுடைய ஏழாம் வீடான களத்திர ஸ்தானத்தை ஐந்தாம் பார்வையாக குரு பார்ப்பது மிகவும் ஒரு நல்ல விஷயமாக இருக்க போகிறது. இதனால் உங்களுக்கு வரப்போரும் யோகங்கள் மிக அதிகம். அதேபோல் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிகழ்விருக்கும் சூரியனின் பெயர்ச்சி மற்றும் உங்களுக்கு எந்த விதமான நன்மையையும் பாதகத்தையும் அளிப்பது என்பதையும் பார்க்கலாம். மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல சமாச்சாரங்கள் இருக்கிறதா என்பதை பார்க்கலாம். சூரியன் ஐந்தாம் வீட்டில் இருப்பது குழந்தைகளுக்கும் தாய்க்கும் அவ்வளவாக நன்மை அளிக்கக்கூடிய இடமாக அமையவில்லை. ஆனால் இந்த காலமானது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரை அப்படி இருக்கும். நிலைமை பதினேழுக்கு அப்புறம் மாறும். ஏன்னா சூரியன் ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறமா கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. அதன் பிறகு நிலைமை சீராகி தாயின் உடல்நிலையும் மற்றும் குழந்தைகளின் உடல்நிலை பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல ஒரு காலமாக அமையும். எதிரிகளோட பலம் அதிகமாக இருந்தாலும் இந்த ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறமா எல்லாமே உங்கள் வசம் கைக்கு வரும். செவ்வாயானவர் மூன்றாம் வீடான சகோதர பாவத்தில் காணப்படும் இந்த நேர சகோதர சகோதரிகளின் உதவி உங்களுக்கு வந்து சேரும். ஆயினும் உங்கள் உறவுகளில் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரை இந்த ஐந்தாம் வீட்டில் இருக்கும் புதனானது மிகவும் நன்மை அளிக்கக்கூடிய ஒரு இடமாக அமைந்திருக்கிறது. மாணவர்கள் எந்த விஷயத்தை எடுத்தாலும் நன்மை அளிக்கும். ஆனால் தாய் தகப்பனாரின் உடல்நிலையில் சற்று கவனம் அதிகம் வைக்க வேண்டும். நோய் ஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்திருப்பதால் உங்கள் உடல்நிலையில் மிகவும் உஷாராக இருக்க வேண்டிய நேரமாக அமைந்திருக்கிறது. மாணவர்களுக்கு மற்றொரு நற்செய்தி என்னவென்றால், கேது பகவான் ஏழாம் வீட்டில், அதாவது புதன் இருக்கும் வீட்டில் அமர்ந்து புத யோகம் தருவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் உள்ளதால் மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல ஒரு ஈர்ப்பும் கவனமும் பிறக்கும். தான் எடுத்த விஷயத்தில் வெற்றி கொடுக்கும் அளவிற்கு கேது பகவான் மாணவர்களுக்கு கொடுக்க உள்ளார். ஆகவே மீனராசி மாணவர்களுக்கு இந்த மாதமானது முழுவதுமாக ஒரு நன்மை அளிக்கக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு.
அடுத்ததாக அந்த யோகத்தை கேது கொடுக்க வந்த நேரத்துலையும் குருவோடைய பார்வையும் நல்லா பிரகாசமாக இருக்கிறதுனால கல்யாணமாகாத இருக்கும் மீனராசி அன்பர்களுக்கு கல்யாண பேச்சு தொடங்கினா நல்ல ஒரு சுமூகமான தீர்வை எட்டும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பிறக்கும் வாய்ப்பு வரக்கூடும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.